Ananthalwar Sri Ramanujar மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். ஸ்ரீ ராமானுஜரின் கட்டளையை ஏற்று திருமலைக்கு சென்று தனது கர்ப்பிணி மனைவியின் துணையுடன் திருப்பதி மலையின் தண்ணீர் தேவையை தீர்த்து வைக்கும் குளமான கோகர்ப்ப ஜலபாகம் என்னும் குளத்தை உருவாக்கும் முயற்சியில் இறங்கினார். அப்போது திருமால் குழந்தை ரூபத்தில் வந்து அனந்த ஆழ்வாரிடம் தானும் உங்களுக்கு உதவி செய்கிறோன் என்று கேட்டார். அதனை அனந்த ஆழ்வார் மறுத்தார். தானும் தன் மனைவியும் மட்டுமே இந்த தொண்டு செய்வோம் என்று கூறினார். குழந்தை ரூபத்தில் இருக்கும் பெருமாள் அனந்த ஆழ்வாரின் பேச்சை மீறி அவரது மனைவிக்கு உதவி செய்தார். அதை பார்த்த அனந்த ஆழ்வார் மிகுந்த கோபம் கொண்டார். பின் சிறுவனை கண்டித்தார். குழந்தை ரூபத்தில் இருக்கும் பெருமாள் அனந்த ஆழ்வாரை எதிர்த்து பேசினார். உடனே கோபம் அடைந்த அனந்த ஆழ்வார் கையில் இருந்த கடப்பாறையை குழந்தையின் மீது தூக்கி வீசினார். அந்த கடப்பாறை குழந்தையின் முகதாடையில் பட்டு ரத்தம் வந்தது. அந்த சிறுவன் அங்கிருந்து வேகமாக கோவிலுக்கும் ஓடினான். பின்னாடியே அனந்த ஆழ்வார் சென்றார். அப்போது சிறுவன் மறைந்து சென்றான். அப்போது கோயில் உள்ளே இருந்த திருமால் சிலையிலிருந்து ரத்தம் வருவதை பார்த்தார். அப்போது அவருக்கு சிறுவன் உருவில் வந்தது பெருமாள் என்று அறிந்தார். இதில் மிகுந்த வருத்தம் அடைந்தார். திருமால் சிலையிலிருந்து வரும் ரத்தத்தை நிறுத்த பச்சை கற்பூரத்தை வைத்தார்.